இயேசு ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம் எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினேழு வசனம் ஒன்பது. அவர்கள் மலையில் இருந்து இறங்குகிற போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார். And as they came down from the mountain, Jesus charged them, saying, Tell the vision to no man until the Son of Man be risen again from the dead. Matthew chapter seventeen verse nine. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய மூணு சீஷர்களையும் கூட்டிட்டு போய் ஒரு பெரிய தரிசனத்தை அவர்களுக்கு காண்பிக்கிறார். மறுபடியும் அவங்க மூணு பேர்ட்டே சொல்றாரு, மனுஷகுமாரன் மறுபடியுமாய் எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு கட்டளையிடுகிறார். நாம் இந்த நாட்களில் தேவன் நமக்கு தருகிற வெளிப்பாடுகளை, தரிசனங்களை எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சில வெளிப்பாடுகள் தேவன் தர்றார் அப்படின்னா நம்மளை வந்து நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இம்மீடியட்டா எல்லாத்துலயும் போய் சொல்லுவோம். நம்ம யாரெல்லாம் பாக்குறோமோ அவங்ககிட்டலாம் தேவன் பேசினார், தேவன் இந்த மாதிரியான காரியத்தை வெளிப்படுத்தினார் அப்படின்னு அநேகரிடத்தில் இந்த நாட்கள் நாம் சொல்லலாம். எனக்கு அன்பானவர்களே, இதுல ஒரு விஷயம் இந்த இடத்துல கிளியரா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய எல்லா சீஷர்களையும் அழைச்சிட்டு போகல, தன்னுடைய பன்னிரண்டு அப்போஸ்தலர்களையும் அழைச்சிட்டு போகல. மாறாக செலக்டிவா மூணு பேரை மட்டும் கூட்டிட்டு மலையேறி போகிறார். அங்க அவங்க வந்து ஒரு மேன்மையான அந்த காட்சியை பாக்குறாங்க. இயேசு கிறிஸ்துவோட கூட மோசேயும் எலியாவும் பேசினதை அவங்க பாக்குறாங்க. மேலிருந்து பிதா பேசுறதை அவங்க கேட்கிறாங்க. இவ்வளவு ஒரு மேன்மையான காட்சி அவங்க கண்ணுக்கு முன்னாடி வருது. இதெல்லாம் முடிஞ்சாச்சு. அவங்க இறங்கி வர்றப்போ இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து சொல்றாரு, இதை வந்து இப்போதைக்கு யாருக்கும் சொல்லக்கூடாது. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு எனக்கு ஒரு காரியம் தேவன் வெளிப்படுத்துறார் அப்படின்னா அது எதுக்காக? முதலாவது அந்த காரியத்தை குறித்து நான் ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது, எனக்கு ஆவியானவர் சொல்லாத வரைக்கும் அந்த தரிசனத்தை, அந்த வெளிப்பாட்டை மற்றவர்களுக்கு தெரிவிக்க கூடாது.
இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்து இங்க செலக்டிவா பீப்புள்கிட்ட சொன்னது மாதிரி, காண்பித்த மாதிரி செலக்டிவா யாரெல்லாம் ஆவியானவர் நம்மோடு தோளாக நின்று ஜெபிக்கிற, நம்மோடு தோளாக நின்று தோள் கொடுத்து ஊழியம் செய்கிற பீப்புளை எழுப்பி இருக்கிறாரோ அவங்க கிட்ட மாத்திரம் அந்த காரியத்தை ஷேர் பண்ணணும். நம்ம நினைக்கலாம், ஆண்டவர் தந்த தரிசனம் நான் சொல்றதுனால ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், இன்னும் ஜனங்கள் வந்து தேவனுடைய காரியத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஒண்ணு மறந்து போய்விடக் கூடாது. வசனம் தெளிவா சொல்லுகிறது, குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் பார்க்கிற தரிசனமாகட்டும், தேவன் வெளிப்படுத்துகிற காரியமாக இருக்கட்டும், தேவன் எந்த நாளை குறித்து வைத்திருக்கிறாரோ அப்பதான் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒருவேளை நான் வந்து சொல்லக்கூடாத காரியத்தை, தேவன் எனக்கு வெளிப்படுத்துகிற காரியத்தை மற்றவர்களிடத்தில் நான் சொல்லலாம் அப்படின்னா ஒருவேளை அது குழப்பத்தை ஏற்படுத்தலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சகோதரி எனக்கு போன் பண்ணாங்க, பிரதர் இந்த மாதிரி தேவன் வெளிப்பாடுகளை தருகிறார், சிலரை குறித்து தேவன் கிளியர் கட்டா அவ்வளோ ஆணித்தரமாக என்னுடனே கூட காரியத்தை சொல்லி பேசுறாரு, ஆனா இங்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு, நான் அவங்ககிட்ட சொல்லலாமா அப்படின்னு கேக்குறப்போ நான் அவங்ககிட்ட சொன்ன காரியம், இல்ல சிஸ்டர், இப்போ நீங்க சொன்னீங்கன்னா ஒருவேளை அவங்க கிட்ட யாரை குறித்து பேசுறீங்களோ அவங்க மத்தியில குழப்பங்கள் வரலாம். ஏன் அப்படின்னா நீங்க பார்த்த தரிசனம் தேவன் வெளிப்படுத்தின காரியம் வேற, இப்போ அவங்க பயணிச்சுட்டு இருக்க வாழ்க்கை வேற. சோ இப்போ நீங்க போய் பேசுறப்போ வீணான குழப்பங்களை அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்திப்பாங்க. மாறாக நீங்க தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும் போது ஆவியானவர் அங்கே கிரியை செய்வார். எப்போ உங்களுக்கு அதை வெளிப்படுத்தணுமோ ஆவியானவர் அதுக்கு உதவி செய்வார். சூழ்நிலைகளை அந்த மாதிரி மாற்றுவார். சோ நம்ம செய்ய வேண்டிய காரியம் தேவனோடு கூட காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு தரிசனம் எனக்கு தரப்படுகிறதா, ஒரு வெளிப்பாடு எனக்கு தேவன் கொண்டு வருகிறாரா, நான் பாக்குறேன்னா நம்ம அதுல அதாவது இது தேவன் தந்ததா டவுட் வேண்டாம், தேவன் தந்ததுதான். ஆனால் அதை என்ன மாதிரி நம்ம ஹேண்டில் பண்றோம்? இம்மிடியட்டா போய் பம்பாட்டம் அடிக்கிறோமா? நான் பாக்குறவங்க கிட்ட எல்லாம் தேவன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பேசுகிறார், இதுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்றோமா? மாறாக தேவனுடைய நேரத்திற்காக காத்திருக்கிறோமா? இங்கே அவ்வளவு பெரிய மேன்மையான ஒரு காட்சியை அந்த சீஷர்கள் பார்க்கிறாங்க. இது வந்து நம்மளுக்கு காண கிடைக்காத ஒரு காட்சி. அந்த நாட்கள்ல மோசேயை வந்து முற்பிதாவாக ஜனங்கள் வந்து எலியாவை அவ்வளோ ஒரு பெரிய தேவ மனுஷனாக பார்த்துட்டு இருந்த சமயம் அது. அவங்களோட இவர் பேசுறாரு, வந்து நாங்க பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய சாட்சி. நம்முடைய முற்பிதாவாய் இருக்கிற மோசே இயேசு கிறிஸ்துவோடு பேசினார் அப்படின்னு இவங்க ஒவ்வொருத்தட்டையும் போய் சொன்னா இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அது ஈஸியா இருந்திருக்கும். பட் அங்க என்ன நடக்குதுன்னா இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கிறார், நான் சொல்ற காலம் வரும் வரைக்கும் இந்த தரிசனத்தை, நீங்க பார்த்த காரியத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை தேவன் வந்து தரிசனத்தை தாராரா? நாம் அவரோடு அவருடைய வேலைக்காக காத்திருக்க பழக வேண்டும். எப்போ தரிசனத்தை பெற்றுக்கொண்ட நான் தேவனிடத்தில் மாத்திரமே ஆலோசனை கேட்டு ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி மாத்திரமே அந்த தரிசனத்தை நோக்கி நடக்கிறேனோ, அப்போது தேவன் நம்மை கொண்டு நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர் நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, ஒன்றுக்கும் தகுதி இல்லாத எங்களுக்கு நீர் காரியங்களை வெளிப்படுத்துகிறீர், தரிசனங்களை தருகிறீர் தகப்பனே. அந்த மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே, நாங்கள் பார்க்கிற அந்த விஷயம்ல தேவனே உமது ஆலோசனையின்படி மாத்திரம் நடக்க ஆவியானவர் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் மாம்சத்தின்படி அந்த தரிசனத்தை நோக்கி நாங்கள் விரைவாய் ஓடாமல் தகப்பனே காத்திருந்து ஒவ்வொன்றையும் உமது கரத்திலிருந்து அந்த பெஸ்ட் டைம்ல பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபையை நீங்க எங்களுக்கு தாங்க. ஆவியானவரே, இந்த காரியத்துல நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.